லியாண்ட்ரோ டாவின்சி அவர்கள் the last supper என்ற ஓவியத்தை வரைவதற்காக இயேசுநாதரின் கருணை கூர்ந்த ஒரு முகத்தை ஒத்த ஒரு நபரை தேடிக்கொண்டே இருக்கார். மாடலா உட்கார வைக்க ஒரு பள்ளி வளாகத்துல ஒரு கருணை கூர்ந்த ஒரு முகத்தை உடைய ஒரு மாணவனை அந்த மாடலாக உட்கார வைத்து இயேசுநாதரினுடைய முகத்தை வரைகிறார். இப்போ யூதாசினுடைய முகத்தை வரைவதற்காக மிக கொடூரமான ஒரு முகத்தை ஒத்த மனிதனை தேடிக்கொண்டே இருக்காரு. நான்கு வருடமாக தேடியும் அவருக்கு அந்த யூதாசினுடைய முகத்தை வரையக்கூடிய மனிதர் கிடைக்கவே இல்லை. சிறைச்சாலையில மிக கொடூரமான ஒரு செயல் செய்த ஒரு தண்டனை கைதியினுடைய முகத்தை பார்க்கிறார். இவன் தான் யூதாசினுடைய முகத்திற்கு சரியானவன் என்று சொல்லி அந்த தண்டனை கைதியை மாடலா உட்கார வைத்து வரைய தொடங்குகிறார். ஆனால் அந்த கைதி சிரித்து கொண்டே இருக்கான். ஏன்பா சிரிக்கிறேன்னு கேட்கிறாரு. என்னை உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? நான்கு வருடங்களுக்கு முன்னால் இயேசுநாதரினுடைய முகத்தை வரைவதற்கு என்னைத்தான் நீங்கள் அமர வைத்தீர்கள். இப்போது யூதாசினுடைய முகத்தை வரைவதற்கும் என்னைத்தான் அமர வைத்திருக்கிறீர்கள். ஒவ்வொருவருக்குள்ளும் இயேசுநாதரும் இருக்கிறார், யூதாசும் இருக்கிறார். காலமும் சூழ்நிலையும் அவனுடைய வாழ்க்கை முறையும் தான் அவனை இயேசுநாதராகவோ யூதாசாகவோ மாற்றுகிறதுன்னு சொல்லிட்டு போனான். அதனாலதான் வைரமுத்து ஐயா சொன்னார், கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான், வெளியே கடவுள் உள்ளே மிருகம் விளங்க முடியா கவிதை நான், மிருகம் கொன்று மிருகம் கொன்று கடவுள் வளர்க்க பார்க்கின்றேன், கடவுள் கொன்று உணவாய் தின்று மிருகம் மட்டும் வளர்கிறதேன்னு எழுதியிருப்பார். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இயேசுநாதரும் இருக்கிறார், யூதாசும் இருக்கிறார்.